Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Bharat Mata கி. அப்படியே அமைதியா இருங்க.
கொஞ்சம் அமைதியா இருக்கு பார்க்கலாம். பிரஸ் மீட் முடிவு வரலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. கோயம்புத்தூர் பிரஸ் நான் பார்க்கறது தான் முதல் தடவை. madurai, Chennai, Trichy எல்லாம் போயிருந்தா கூட கோவை ஊடக நண்பர்களை முதல் முறையாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா தீபாவளி கொண்டாடுங்க. திராவிட மாடல் ஆட்சியில தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு யாரும் நினைச்சிடாங்க, நல்லாவே கொண்டாடுங்க. இன்றைய ஊடக நண்பர்கள் சந்திப்பு தேசம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி மீடியா பிரீஃப்காக தான் இந்த ப்ரோக்ராம். 1875 பிறந்தவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். அக்டோபர் 31ஆம் தேதி பிறந்தாரு. அவருக்கு 150 ஆண்டுகள் ஆகிறது. சர்தார் 150 அப்படிங்கிற பேர்ல நாடு முழுக்க அதற்கென்று நிகழ்ச்சிகள் எப்படியெல்லாம் நடக்கணும் என்பதை பற்றி பாரதிய ஜனதா கட்சியிலும் அரசாங்கத்திலும் அதற்காக திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பா சர்தார் பட்டேல் அவர்கள் குஜராத் மாநிலத்தில் பிறந்தவர். அவர் ஒரு வழக்கறிஞர். லண்டன்ல போய் பேரிஸ்டர் படிச்சுட்டுலாம் வந்தாரு. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று பெயர் பெற்றவர். மகாத்மா காந்தி தலைமையில பர்தோலி அப்படிங்கிற இடத்துல நடந்த அந்த சத்தியாகிரகத்துக்கு அப்புறம் தான் அவர் அகில இந்திய புகழ் பெற்று மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்தார். ஒரு காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேருவுக்கே இணையான நிகரான ஒரு தலைவராக, பிரதமர் பதவிக்கு கூட பொருத்தமான நபராக பேசப்பட்டவர் சர்தார் பட்டேல். சர்தார் பட்டேலுடைய பிறந்த தினத்தை 150வது விழாவை பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது. அவர் காங்கிரஸ்ல இருந்தா கூட இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சியில சர்தாருடைய 150வது விழாவை கொண்டாடுறதுக்கு இதுவரைக்கும் எந்த முயற்சியும் அவங்க காங்கிரஸ்ல இதுவரைக்கும் செய்யல. அதை பத்தின டிஸ்கஷன் கூட இல்லை. அவங்களுக்கு நினைவு இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் பிஜேபி அதை செய்கிறது. சுதந்திர போராட்டத்தில், நேஷன் பில்டிங்ல நாட்டை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட தலைவர்கள், தியாகம் செய்தவர்கள், அர்ப்பணிப்பு மனப்பான்மை இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அது மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், லால் பகதூர் சாஸ்திரி, தமிழ்நாட்டில் நம்ம ஐயா காமராஜர், இப்படிப்பட்ட பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மரியாதை செய்கிறோம், அவர்களது நினைவை போற்றுகிறோம். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பற்றி பேசுகிறார்.
பட்டேல் ரொம்ப யுனிக் பர்சன், யுனிக் லீடர். அவர் இல்லைன்னா இந்தியான்னு ஒரு தேசம் இப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்டு உருவாகி இருக்காது. பல பேர் நம்ம நாட்டில் அதிகம் படித்தவங்க, ஆங்கிலம் படித்தவங்க, வெள்ளைக்காரன் தான் வந்து நம்ம நாட்டை இணைச்சான், இந்தியாங்கிறதே it's a tailor made shirt, வெள்ளைக்காரன் தச்ச சட்டை அப்படிலாம் நினைக்கிறாங்க. அவன் இல்லைன்னா இந்தியா ஒரு நாடாக இருந்திருக்காது. ஆனால் உண்மை என்னன்னா, இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் வாசிச்சு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் காலத்தில் வந்தது. அதில் 3 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற கிழக்கு வங்காள மேற்கு பகுதியெல்லாம் பாகிஸ்தான் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற பகுதியெல்லாம் இந்தியா என்றும், இந்தியாவிற்குள் இருக்கிற 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் எல்லாம் அவர்கள் விரும்பினால் பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொள்ளலாம், அவர்கள் விரும்பினால் இந்தியாவுடன் இணையலாம். இரண்டுமே அவங்க விரும்பாட்டி அவர்கள் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொள்ளலாம். இதுதான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்டில் இருக்கு. என்னை பற்றி ஐயா கார்வேந்தன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ரொம்ப அழகாக இதை பற்றி சொல்லுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட எல்லா சமஸ்தானங்களுமே நாங்கள் தனி நாடாக இருக்கோம்னு முடிவு பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள ஒரு 500 நாடு இருந்திருக்கும். 500 நாடு இருந்திருக்கும் இந்தியாவில். அதுதான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்டில் இருக்கு. வெள்ளைக்கார இந்தியாவை ஒன்றுபடுத்துறான்னு நம்ம வெளியே போலி பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. அவன் இந்தியாவை விட்டு வெளியேறும் போது கூட இந்தியா ஒரு வலிமையான ஒரு பவரா, ஒரு சக்தியாக வரக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. அதனால தான் இந்த மாதிரி பிரிவினை எண்ணங்கள்லாம் தோன்றியது. அப்படி தான் உருவாக்குனாங்க. அதை ஒரு பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை அதிக காலமும் எடுத்துக்காம ஒரு வருஷ காலத்திற்குள்ளேயே 500 இணைச்சவர் சர்தார் பட்டேல் தான். அப்போ அவர் தான் உள்துறை அமைச்சராக இருந்தார், ஹோம் மினிஸ்டர். அதனால தான் அவரை இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்கிறோம். பிஸ்மார்க்கு கூட இன்னைக்கு ஜெர்மனியை இணைக்கிறதுக்கு அவருக்கு 4.5 வருஷம் 5 வருஷம் ஆச்சு. இத்தாலி ஒருங்கிணைந்த ஒரு இத்தாலியை உருவாக்குறதுக்கு 11 வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் பட்டேல் அவர்கள் ஓராண்டு காலத்திற்குள் 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைத்தார். அதனால தான் அவரை பாராட்டி நமது பிரதமர் மோடி ஐயா குஜராத்தில் உலகத்திலே மிகப்பெரிய சிலையை பட்டேலுக்கு வச்சிருக்காரு. ஏக்தா, அந்த சிலைக்கு பேரு ஏகதா சிலை, ஏகதா ஸ்டாச்சு. அது அப்படிப்பட்ட ஒரு சிலையை நிறுவி பட்டேலுக்கு நாம மரியாதை பண்ணியிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பாக பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கிற அந்த மாடர்ன் இந்தியா இது உருவாவதற்கு ஒரு தீர்க்க தரிசனத்தோடு, கடுமையான ஒரு will power, உள்ள உறுதியோடு அதில் ஒத்து வராத சமஸ்தானங்களை எல்லாம் கூட எப்படி ஒத்துவர செய்ய வேண்டும். ஹைதராபாத் நிஜாம் ஒத்துக்கல, ஜுனாகத் அந்த சமஸ்தானம் ஒத்துக்கல, காஷ்மீர் ஒத்துக்கல. இந்த ஜுனாகத்தையும் ஹைதராபாத்தையும் சர்தார் பட்டேல் அவர் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு இந்தியாவோட இணைக்கிறதாக முடிவு செஞ்சாங்க. காஷ்மீரை மாத்திரம் ஜவஹர்லால் நேரு பார்த்துக்குவாரு அப்படின்னு கேபினெட்ல முடிவு செஞ்சு, ஏன்னா காஷ்மீர்லேருந்து வந்தவர் நேரு, அவர் அந்த இணைப்பு வேலையை செய்வார்னு முடிவு பண்ண வேணதான் இன்னைக்கு காஷ்மீர் தலைவலியாக இருக்குது நமக்கு. காஷ்மீரில் நேரு பண்ண குழப்பம் இன்றைக்கும் அது தீராத பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஹைதராபாத்து, ஜுனாகத்து, அது மாதிரி 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில், அதையெல்லாம் இணைப்பதற்கு சர்தார் பட்டேலுடைய பங்களிப்பு மகத்தானது. அதை பாரதிய ஜனதா கட்சி எப்பயுமே நினைவில் கொள்ளும், அவரது புகழை போற்றும். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு குஜராத்தில் கூட்டுறவு மூலமாக பால், அமுல் மாதிரி பெரிய நிறுவனங்கள் தோன்றியிருக்குன்னா அந்த கோஆபரேட்டிவ் மூமெண்ட்டை பட்டேல் அவர்கள் மிகப்பெரிய விஷனரியாக இருந்து அதையெல்லாம் வளர்த்து சென்றது மிகப்பெரிய பங்களிப்பு. இந்த குஜராத் ராஜஸ்தானில் மாத்திரம் இந்தியாவில் உற்பத்தி ஆகிற பாலில் 50% அந்த ரெண்டு மாநிலங்களில் உற்பத்தி ஆகுது. நமக்கு ராஜஸ்தான் குஜராத்னா பாலைவனம் தான் தெரியும். பாலைவனம் பால்வனமாக மாறினது காரணமே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் அங்கே உருவான கூட்டுறவு இயக்கங்கள் தான். அதற்கான ஒரு முன்னோடியாகவும் சர்தார் பட்டேல் இருந்தார். பிரிட்டிஷ் காலத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஐசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்தியன் சிவில் சர்வீஸ். அதையெல்லாம் ஐஏஎஸ்ன்னு மாற்றி அவங்களுக்கு புதிய ஒரு ரோல் கொடுத்து, வெள்ளைக்கார ஆட்சியில் இருந்த மாதிரியே இந்தியர்களை நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது, இப்போ நீங்கள் சர்வ் பண்ணணும், ஆட்சி பண்ணலை. IAS officers are here to serve not to rule அப்படின்னு கொண்டு வந்தது ஐயா பட்டேல் அவர்கள் தான். அதற்கும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கோம். அதே மாதிரி அயோத்தியில் ராமர் ஆலயம் கட்டணும்னு நினைக்கிறப்போ அதற்கான இன்ஸ்பிரேஷன் கொடுத்தவர் சர்தார் பட்டேல். ஏன்னா 47ல் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் சோமநாதபுரத்தில் அந்த ஆலயம் இல்லை, அது மசூதி மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இருந்தது. பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்தே அவரே முன் வந்து அந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு அங்கே பிரம்மாண்டமான சோமநாதர் ஆலயம் வருவதற்கு அவரே கடற்கரையில் நின்று சங்கல்பம் பண்ணார், பிளட்ஜ் எடுத்தார். அதனாலதான் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை ஆரம்பிக்கிறப்போ அயோத்திக்கு ஏற்கனவே இப்படி நடந்து முன்னுதாரணமாக இருக்கிற பகுதி சோமநாதபுரம் அப்படிங்கிறதுனால தான் அவரது ரத யாத்திரையை சோமநாதபுரத்தில் துவங்கி அயோத்தி வரைக்கும் வந்தார். சோமநாதபுரத்தில் துவங்கியதுக்கு காரணம் சர்தார் பட்டேல் தான். இப்படி வரிசையா நிறைய சொல்லிட்டே போகலாம். துரதிருஷ்டவசமா காங்கிரஸ் கட்சி நேரு குடும்பத்தினுடைய வாரிசாக போனதுனால அவங்க நேரு குடும்பம் சாராத காங்கிரஸ் தலைவர்களுக்கு மரியாதை பண்றது இல்லை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருக்கு பாரத ரத்னா எப்பயோ கொடுத்துட்டாங்க. பட்டேல் அவர்கள் இறந்து 60 வருஷம் கழிச்சு 1991 தான் பட்டேலுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. அது கூட நரசிம்மராவ் ஆட்சியில், நேரு குடும்பத்திலேருந்து யாரும் ஆட்சியில் இல்லை. 93 தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. 1989 தான் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. அப்பயுமே அம்பேத்கர் கொடுக்குறப்ப அது பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்த விபி சிங் அரசாங்கம் கொடுத்தது, காங்கிரஸ் கொடுக்கல, நேரு குடும்பத்திலிருந்து யாரும் கொடுக்கல. இவங்கெல்லாம் பிஜேபியினுடைய எமர்ஜென்ஸ், பொலிட்டிக்கல் எமர்ஜென்சிக்கு அப்புறம் தான் இந்த தலைவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸுக்கே வந்தது. அதுக்கப்புறம் தான் பட்டேலோ அம்பேத்கரோ பாபா சாஹேப் அம்பேத்கரோ நேதாஜி போஸுக்கோ கூட இந்த மாதிரி உயர்ந்த விருதுகள் கொடுக்கணுன்றதை பிஜேபி கொடுத்த அழுத்தமும் ஒரு பெரிய காரணம். அதனால் ஆரம்பத்திலிருந்தே பட்டேலுடைய நினைவை கொண்டாடுகிறோம். இதற்கென்று மாநில அளவில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு, சர்தார் 150க்கு. அந்த குழுவில் என்ன பொறுப்பாளராக இருந்து பணியாற்ற சொல்லியிருக்காங்க. அதில் 2 இணை பொறுப்பாளர்கள், ஒருத்தர் நம்ம எஸ்ஜி சூர்யா, உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இளைஞர் அணியினுடைய மாநில தலைவர், இவர் ஊடகத்தில் ரொம்ப பிரபலமானவர், அவர் ஒரு சிந்தனையாளர், அறிவுஜீவி, அவர் கோ கன்வீனராக இருக்கார். சகோதரி மீனா வினோத்குமார் அவர்கள், அவங்க கரூர் மாவட்டம் குளித்தலை சார்ந்தவங்க, அவங்க இதுக்கு கோ கன்வீனராக இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எங்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் கொடுத்து எங்களை ஆற்றுப்படுத்துவதற்காக ஐயா கார்வேந்தன் அவர்கள் ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி முழுக்க அவர் எங்களுக்கு அறிவுரை கூறுவார். அவர் தாராபுரத்தை சார்ந்தவர், ஏற்கனவே 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஓபிசி அணியினுடைய ஓபிசி கமிஷனுடைய உறுப்பினராக இருந்து திறம்பட பணியாற்றியவர். அவர் எங்களுக்கு வழிகாட்டுவது எங்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் எங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அவரும் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறார். என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கப் போகிறது, இதை எப்படி எடுத்துச் செல்ல போகிறோம் என்பதை பற்றி தேசிய அளவில் இதுக்கென்று ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க.
சூர்யா
அதை பற்றி இப்போ சிறிது நேரம் சூர்யா பேசுவார். அதற்கப்புறம் உங்கள் கேள்விகளுக்கு அப்புறம் நிகழ்ச்சி நிறைவு பெறும்.
இங்கே வைக்கணும்,
அனைவருக்கும் வணக்கம். ப்ரொஃபஸர் சொன்னது போல சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவில்,
இங்கே வச்சுக்கிறேன்.
ப்ரொஃபஸர் அவர்கள் சொன்னது போல சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார். ஆனால் அவருடைய பங்களிப்பு அந்த காலகட்டத்திலிருந்து மழுங்கடிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றது. அதை மீட்டெடுக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல முயற்சிகள், அதில் ஒரு ஒரு விஷயம்தான் அந்த சர்தார் சிலை நிறுவப்பட்டது.
இல்லை, காங்கிரஸ்காரன்லாம் பண்ணியிருக்கணும்.
இப்போ பொதுமக்கள் மக்கள் மனதிலையும் அந்த விஷயங்கள் கொண்டு செல்வதற்காக இது போன்ற ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை கட்சியின் மூலமாக எடுத்திருக்கோம்.
அட எதிரி மோகனூர் ராமசாமி ரெட்டியார்னா ஹைதராபாத் எதிர்த்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் எதிர்த்து ராணுவ தடுப்பு ஹைதராபாத் பற்றி பாகிஸ்தான்.
இதன் மூலமாக அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஒரு பாத யாத்திரை அக்டோபர் 31லிருந்து நவம்பர் 25ஆம் தேதிக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மூலம் முன்னெடுக்கப்பட்டு நடக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து 8 கிலோமீட்டர் வரை நடக்கக்கூடிய அளவிற்கான இந்த பாத யாத்திரை நிகழ்வானது அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் நடைபெறும். அது மட்டுமல்லாது பள்ளி கல்லூரிகளில் சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்படி 650 மாகாணங்களை இந்தியா என்ற ஒற்றை நாடாக ஒன்றிணைத்தார் என்கின்ற தலைப்பில் பல கருத்தரங்கங்கள், விவாதங்கள், டிபேட் காம்படிஷன்ஸ், குவிஸ் காம்படிஷன்ஸ் இதெல்லாம் எங்களுடைய கல்வியாளர் பிரிவு சார்பாக இந்த அக்டோபர் 31லிருந்து நவம்பர் 25 வரைக்கும் நடக்க இருக்கின்றது. அது போக கிளீன்லினஸ் டிரைவ், எப்பயும் போல நம்ம ஸ்வச் பாரத்னு தூய்மை பணி செய்வது, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய சிலை மட்டுமில்லாமல் மற்ற தேசிய தலைவர்களுடைய சிலை இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தூய்மை இயக்கமானது இதே 25, 26 நாட்களில் நடைபெற இருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் எக்ஸிபிஷன்ஸ், அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைத்ததை பொதுமக்களும் பார்க்கக்கூடிய வண்ணம் அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஒரு கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்படும்.
கண்காட்சி
அதில் சர்தார் வல்லபாய் பட்டேல் மேற்கொண்ட முயற்சிகள், அதன் மூலம் இந்தியா என்று ஒற்றுமையாக இருப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டு பொதுமக்களுக்கு புரியக்கூடிய வகையில் எளிமையான நடையில் அமைக்கப்படும். இவை அனைத்தையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டுள்ள 3 பேர் கொண்ட குழுவானது ஏற்பாடு செய்யும். அந்தந்த மாவட்டங்களில் நடக்கக்கூடிய விஷயத்தினுடைய தகவல்கள் அப்பப்பொழுது மீடியாவிற்கு தெரிவிக்கப்படும். நன்றி.
சார், இப்ப தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்ல வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு துணை ஜனாதிபதியோட வீட்டுல கூட வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு. இந்த வெடிகுண்டு மிரட்டலுக்கு இமெயில் ஃபுல்லா வந்து கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு 5 தடவை மிரட்டல் வந்திருக்கு. இதை நீங்க என்ன பாக்குறீங்க சார்? உளவுத்துறை ஏதாவது வீக்கா இருக்கா? என்ன பிரச்சனையா இருக்கு சார்?
இல்லை, இதில் கடும் நடவடிக்கை எடுக்கணும். இதில் வந்து மாநில அரசாங்கம் தயக்கப்படாமல் மத்திய அரசாங்கத்தோட தகவல்களை பரிமாறிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக், டெரரிஸ்ட் த்ரெட் எல்லாம் மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே சேர்ந்து பணி செய்து இதை வெற்றியடைய வேண்டிய ஒரு விஷயங்கள். இதில் அரசியல் செய்யக்கூடாது. நம்ம கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் பார்த்தோம். எடுத்த உடனே ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சல இது டெரரிஸ்ட் அட்டாக் இல்லைன்னு எடுத்த உடனே முந்திக்கிட்டு காவல்துறையிலேருந்து திமுக அரசாங்கம் பேசினாங்க. பட் பின்னால் அது என்ஐஏனுடைய ரைடுக்கு அப்புறமா அதனுடைய பின்னணி வேறு மாதிரியாக இருந்தது. இன்னுமே என்ஐஏ தமிழ்நாட்டினுடைய பல நகரங்களில் இன்னும் சந்தேகத்திற்கிடமானவங்க மேல் ரைடு நடத்துகிறாங்க, கைது செய்கிறாங்க, அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ஐஏ வேண்டாம், என்ஐஏ எங்கள் ஆஃபீஸே இருக்கக்கூடாதுன்னு பேசுகிற பேச்சு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இருக்கு.
அதனால இதை தயக்கம் இல்லாமல் மத்திய அரசாங்கம், ஏன்னா இன்னைக்கு வந்து நேஷனல் செக்யூரிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல ஒரு டெரர் அட்டாக் நடந்தாலோ ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தாலோ 1% GDP குறையுதுன்னு சொல்கிறாங்க. குறைஞ்சது 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்தாலே போதும். கோயம்புத்தூரே worst victim of terrorist attack தான் 98ல். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் எப்படி பாதிக்கப்பட்டு அது திரும்ப மீண்டு வந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நாடு முழுக்க அது மாதிரி கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட சம்பவங்கள், குண்டு வெடிப்புகள், இது மாதிரி பயங்கரவாத தாக்குதல், மிரட்டல்கள், இப்படி 6000க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் 10 வருஷம் மன்மோகன் சிங் காலத்தில் நடந்தது, 2004லேருந்து 14 வரைக்கும். அதற்கப்புறம் அதிர்ஷ்டவசமாக மோடி அவர்கள் அரசாங்கம் வந்த பிறகு இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கு, இன்டர்னல் செக்யூரிட்டி வந்து ஒரு பெரிய அபாயம் இல்லாமல் இருக்கு. குறிப்பாக மாவோயிஸ்ட் தீவிரவாதம் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். முன்னால் தெரியும் உங்களுக்கு, மாவோயிஸ்ட் வந்து ரெட் காரிடார்னு வச்சுருப்பாங்க. ரெட் காரிடார்னா ஆந்திராவில் திருப்பதி, நேபாளில் பசுபதி கோயில் இருக்கு. ஃப்ரம் பசுபதி டு திருப்பதி தான் ரெட் காரிடார். கிட்டத்தட்ட ஒரு 100-120 மாவட்டங்கள் வந்து நக்சல் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ஸ்னு மத்திய உள்துறை அமைச்சகமே அறிவிச்சது அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அங்கே கலெக்டர் அந்த மாவட்டத்துக்குள்ளே போக முடியாது, வரி வசூல் செய்ய முடியாது, அங்கே உள்ள மக்களுடைய வழக்குகள் எதுவுமே நீதிமன்றத்துக்கு வராது. நக்சலைட்ஸே கோர்ட் அமைச்சிருப்பான், அவங்களுடைய கோர்ட்டில் தான் அதை தீர்த்துக்கணும். இப்படி எல்லாமே அவங்களுடைய கவர்னன்ஸ் மாதிரி இருந்தது. இன்னைக்கு மாவோயிஸ்டோடைய இன்ஃபெஸ்டட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இருந்ததை இந்த 10 ஆண்டுகளில் வெறும் 20-30 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஒருபடி மேலே போய் தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 63 நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள் 4 நாட்களுக்கு முன்னால் ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்துட்டு சரண்டர் ஆயிருக்காங்க. அதில் ரொம்ப மாஸ்டர் பிரைன், மாஸ்டர் மைண்ட் வந்து பூபதினு ஒருத்தர், அவர் தான் இந்தியா முழுக்க தேடப்படுகிற மாவோயிஸ்ட் லீடர், கமாண்டோ. அவர் சரண்டர் ஆயிருக்கார், ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து சரண்டர் ஆயிருக்கார் ஃபட்னவிஸ் முன்னால். அவரும் அவர் மனைவியுமே சரண்டர் ஆயிருக்காங்க. அதனால நாடு முழுக்க அந்த மாதிரி டெரரிஸ்ட் த்ரெட்டனி குறையுது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஃபோனில், இமெயிலில் இந்த த்ரெட்டு கூடுதுன்னா அரசாங்கம் அதை பற்றி ரொம்ப தீவிரமாக நினைக்கணும். தும்ப விட்டு வாழை பிடிக்கிறது தான் தமிழ்நாடு அரசு, திமுக அரசாக இருக்குது. ஒரு சின்ன சான்ஸ் கூட கொடுத்துடக்கூடாது. மறுபடியும் இங்கே தமிழ்நாட்டில் பயங்கரவாதம் வந்துடுச்சுன்னு தெரியறதுக்கு அறிகுறி கொடுக்காம அது ஆரம்பத்திலே நசுக்கி விடணும். இது ஒரு நல்ல கேள்விதான், ஒரு வாய்ப்பு.
கொஞ்சம் அமைதியா இருக்கேன்.
2026
தேர்தல்
திமுகவை எதிர்க்கிறவங்க, திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற எல்லோருமே ஒரே கூட்டணிக்கு வருவாங்க.
விஜயோட தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க, உண்மையா?
அதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல. பேச்சுவார்த்தை ஊடகத்தில் பேச்சுவார்த்தை நடக்குதா நடக்கல இல்லைன்னா நான் மீடியாவில் சொல்ல முடியாது. I am not empowered to say so. எனக்கு அந்த அதிகாரமும் இல்லை. அதை பற்றி நீங்கள் மாநில தலைவர்கிட்ட, தேசிய அளவில் வர தலைவர்கிட்ட தான் கேட்டுக்கணுமே தவிர எனக்கு அதை பற்றி தகவல் இல்லை. ஆனால் ஒரு ஓப்பன் கால் நாங்கள் கொடுக்குறோம், திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும், மறுபடியும் இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக ஒரு தீய சக்தி நீங்கள் நினச்சா நாம் எல்லாம் ஓர் அணியில் திரண்டு நின்று திமுக ஃபைட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஓப்பன் கால் கொடுக்குறோம். We are available to all who are opposing DMK.
Sir, இப்ப சொல்றீங்க, ஆனா கிராம லெவல்ல கூட பிஜேபியோட சின்னங்கள் இன்னும் போய் சேரல. ரெட்டையிலை உதயசூரியனுக்கு போய் சேர்ந்த அளவுக்கு வந்து தாமரை சின்னங்கள் இன்னும் போய் சேரல. அப்படிங்கிறப்ப கிரவுண்ட் லெவல்ல இன்னும் பிஜேபி இன்னும் பேஸ் மட்டுமே பலமாப்படலையே.
பிறகு எப்படி 18% ஓட்டு வாங்கணும்?
கிராமத்துல
கிராமங்கள் லெவலில் பிஜேபி போகலை, சின்னம் போகலை. சார், நான் madurai யில் கேண்டிடேட்டு உங்களுக்கு தெரியும், 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினேன். சின்னம் போகலைன்னா எப்படி 2.5 லட்சம் ஓட்டு வரும்? madurai க்கு பக்கத்தில் விருதுநகரில் ராதிகா அக்கா நின்னாங்க. madurai யாவது நகர்ப்புறம், விருதுநகர் வந்து முழுக்க முழுக்க கிராமப்புறம். அங்கே 1.75 லட்சம் ஓட்டு வந்திருக்கு. எப்படி சின்னம் போகாட்டி எப்படி ஓட்டு வரும்? கட்சி இல்லைன்னா 18% ஓட்டு எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. நீங்கள் ஊடகங்களில் பிஜேபியை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சில ஊடகங்கள் நினைக்கிறாங்க, எல்லாரும் இல்லை. அதில் ஒன்று பிஜேபினா நோட்டாக்கில் ஓட்டு வாங்குற கட்சி அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லைன்னு ஆயிடுச்சு. 18% ஓட்டு வாங்கின கட்சி எப்படி நோட்டாக்கில் ஓட்டு வாங்கின கட்சின்னு சொல்ல முடியும்?
இபிஎஸ் தான் சொன்னாரு.
9 இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்துல வந்த கட்சி எப்படி நோட்டாக்கில் ஓட்டு வாங்கின கட்சி? பிஜேபி சிக்னிஃபிகண்டாக குரோ ஆயிட்டு இருக்கு. தனியாக களம் கண்டு 78 சட்டமன்ற இடங்கள்ல உங்களுக்கு தெரியும், 234 அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல 78 செக்மெண்ட்ல பிஜேபி செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. இதெல்லாம் யதார்த்தம். இந்த டேட்டா நான் சொல்லலை, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ஸ் இருக்கு, எல்லாம் பார்க்கலாம் நீங்க. அதனால BJP is popular, BJP is strong. We are moving from strength to strength தான், ஃப்ரம் வீக் டு ஸ்ட்ரென்த் நாங்கள் போகலை. ஒரு பலத்திலிருந்து கூடுதல் பலத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோமே தவிர ஏதோ பலவீனமாக இருக்கோன்ற ஒரு நேரேட்டிவ் செட் மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க இதை.
இந்த வர்ற எலெக்ஷன்ல எவ்வளவு சீட்டு வரும் பிஜேபி?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ கேட்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நிறைய வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க.
அதெல்லாம் இப்போ பேசுறது இல்லை, ஜனவரிக்கு அப்புறம் பேசுவோம். Seat sharing, identification of the constituency, total number of the constituency, then identification of the candidates, இது எல்லாமே பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட இந்த வருஷம் முடிஞ்சு ஜனவரிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் அந்த ப்ராசஸ் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நாங்கள் பிஜேபியில் ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் பூத் கமிட்டி போடுறோம், பூத் கமிட்டி கான்ஃபரன்ஸ் போடுறோம். ஒரு அசம்பிளினா கிட்டத்தட்ட முன்ன பின்ன 300 பூத் இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும் இல்லை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஒரு பூத்துக்கு 12 உறுப்பினர் நாங்கள் வச்சுருக்கோம் பூத் கமிட்டியில். கிட்டத்தட்ட 3600 பேர் ஆச்சு. இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு சட்டமன்ற ரீதியாக மாநாடுகள் நடத்துறதுன்னு வச்சுருக்கோம். இந்த ப்ராசஸ் முடியவே எங்களுக்கு டிசம்பர் 2 வரைக்கும் ஆகிடும். 234 தொகுதியிலையும் மாநாடு நடத்த போகிறோம். அந்த பூத்தில் வந்து ஃப்ரம் கமிட்டி டு கமிட்மெண்ட், கமிட்டியில் உறுப்பினராக இருக்கிறவர் இன்னும் எலெக்ஷனில் கமிட்மெண்ட்டோட வேலை செய்கிறதுக்கான பயிற்சி, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த பூத் கமிட்டி கான்ஃபரன்ஸில் அவர் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் எங்கள் எழுச்சி பயணம் வேறு மாதிரி இருக்கும். எங்கள் தலைவர் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். அதுவுமே போகிற இடங்கள்ல எல்லாம் மக்கள் ஆதரவு வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. உங்கள் மாவட்டத்துக்கு வரப்போகுது விரைவில். அதனால் எங்கள் இன்டர்னல் பார்ட்டி ஸ்ட்ரெங்தனிங் ப்ராசஸ் அதில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பித்த பின்னால் அடுத்த சுச்சுவேஷனில் இதெல்லாம் மாறும். பீகார் முடிஞ்சோடனே மோடிஜி அமித்ஷாவுக்கும் அவங்க அடுத்த டார்கெட் தமிழ்நாடு தான்.
புதிய புதிய கட்சி உங்களுடைய கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்பு இருக்குது, பட் அது என்னன்னு இப்போ விவரிக்க முடியாது. நிறைய வாய்ப்பு
இன்னும் 3-4 மாசம்.
இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுது.
சார், இப்போ கரூர் சம்பவம் சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் மூலமா போயிருச்சு. கிட்னி திருட்டு விவகாரத்துல இது வரைக்கும் தமிழக அரசு எந்த வித நடவடிக்கை எடுக்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பாஜக சார்பில் சிபிஐ விசாரிக்க வலியுறுத்தப்படுமா சார்?
அதை கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாதாமே, கிட்னி முறைகேடுன்னு சொல்லணுமா? தமிழ்நாட்டில் இப்போ ஒரு புது ட்ரெண்ட் உருவாயிருக்கு. நோயாளிகள்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க. இது என்ன அபத்தம் பாருங்க. பயனாளிகள்னா பயனாளிகள் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போகணும்னு அர்த்தம். புதுசு புதுசாக பயனாளிகள் உருவாகணும். இப்போ நோயாளிகளை பயனாளின்னு சொன்னால் நோயாளிகள் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போகலாமா? புது புது நோயாளிகள் உருவாகலாமா? இப்போ குடிக்கிறவரை குடி நோயாளின்னு சொல்கிறோம், அப்படிதான் சொல்கிறோம். டாக்டர்ஸ்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க, குடி நோயாளின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் குடி பயனாளி. அப்போ அதே மாதிரி தான் கிட்னி திருட்டம். இதுவுமே நிச்சயமாக யாராவது நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்ற வழிகாட்டுதலில் சிபிஐ விசாரணை கிடைச்சா மகிழ்ச்சி தான் அடைவோம். அது நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும்.
ராகுல் காந்தி நாட்டுல எந்த மூலையிலாவது தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் அதற்காக நாங்கள் குரல் கொடுப்போம், அதுக்காக பக்கத்தில் நிற்போம்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு ராகுல் காந்தி. அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டாவா?
தலித் மக்களுக்கு எதிராக நாட்டில் நிறைய பக்கம் குற்றம் செயல் நடக்குதுன்றாங்க. அது சம்பந்தமா அவர் பேசியிருக்காரு இன்னைக்கு.
தலித் மக்களின் மாபெரும் தலைவராகவும் இப்போது நாங்கள் தேசிய தலைவராகவும் பார்க்கிற பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்ட கட்சி தான் காங்கிரஸ். அம்பேத்கரை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அம்பேத்கருக்கு எங்கேயுமே நினைவு சின்னம் வைக்கக்கூடாதுன்னு நினைச்சது காங்கிரஸ். அம்பேத்கர் இறந்தப்ப அவர் பூத உடலை கொண்டு வருவது கூட நிறைய பிரச்சனைகள் செஞ்சது காங்கிரஸ். அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மரியாதை பண்ணாம அவரை எந்த அளவு சாதாரண நிலையில வச்சுக்கணும் வச்சுட்டு இன்னைக்கு ஏதோ தலித்துகள் மேல பாசம்னு பேசுறதெல்லாம் காங்கிரஸோட பசப்பு வார்த்தை. அப்படி எந்த தாக்குதலும் எங்கேயும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுக்க நன்றாக அறியப்பட்ட பல தலித் தலைவர்கள், தலித் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி சப்போர்ட்டராக தான் இருக்காங்க. பல பேர் தெரியும். அத்துலே ராம்விலாஸ் பஸ்வான் இல்லையா, இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் பிஜேபி பக்கம் தான் இருக்காங்க.
அத்தாவாலே ராம
அதனால புதுசாக ஒரு நாடகம் நடிக்காதீங்க. ராகுல் காந்தி முதல்ல ஓபிசி பாச நாடகம் நடித்தார், நீலி கண்ணீர் வடிச்சார், ஓபிசி ஓபிசின்னு. இப்போ தலித் நாடகம் நடக்கிறார். ஓபிசி நாடகம் எடுபடலை, இப்போ தலித் நாடகம் நடத்துறார்.
Thank you sir.
Sir, இந்த கரூர் இன்சிடென்ட்ல அந்த ஏதோ சாஃப்ரனைஸ் பண்றாங்க விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. Is it true like that?
என்ன சேஃப்ரனைஸ் பண்றாங்க விஜய்? கரூர் சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்கிற பொறுப்பு திமுக அரசுக்கு இருக்கா இல்லையான்றதான் கேள்வி. ஒரு சம்பவம் நடந்த உடனே முறையாக அனுமதி பெற்று, அரசாங்கத்தோட அனுமதி பெற்று நடந்த ஒரு சம்பவத்தில் இந்த மாதிரி ஒரு துரதிர்ஷ்டம் நடக்குது, 41 பேர் செத்து போயிடுறாங்க. அதற்கான தார்மீக பொறுப்பு அரசாங்கத்துக்கு இல்லையா? அரசாங்கத்துக்கு பொறுப்பே இல்லை. எல்லாமே கூட்டம் நடத்துனவங்க மேலே, விஜய் மேலே, விஜய் ரசிகர்கள் மேலே போடக்கூடாதுன்னு சொல்கிறோம். காவல்துறையும் அதுக்கு தார்மீக பொறுப்பு. அப்படிதான் உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் நல்ல வேளையாக சரியான தீர்ப்பு சொல்லியிருக்கு. இப்போ ஐயா கார்வேந்தன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதில் செக்ஷன் 174 படி போஸ்ட்மார்ட்டமே 2 மணி நேரம் நடக்கணும்னு இருக்கு. போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோ எடுக்கணும்னு இருக்கு.
Request.
அந்த ஆட்டோப்சி ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணணும்னு இருக்கு. இதெல்லாம் எதுவுமே அந்த 41 பேருக்கு பண்ணவே இல்லையா? ஒட்டுமொத்த போஸ்ட்மார்ட்டமும் 41 பேருக்கும் எவ்வளவு நேரத்தில் முடிஞ்சுன்னு உங்களுக்கு தெரியும். எத்தனை வீடியோ எடுத்திருக்கிறாங்க, சட்டம் சொல்கிற எந்த நடைமுறையை பின்பற்றி இருக்கிறாங்க அப்படின்லாம் கார்வேந்தன் அவர்கள் இப்போதான் சமீபத்தில் ஊடகத்தில் பேசினார், நான் கூட இருந்தேன். அப்போ அவரது கருத்தும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்ல. எல்லாமே தூக்கி கூட்டம் நடத்துறவங்க மேலே போட்டுறக்கூடாது சார். எல்லா இயக்கங்களுக்குமே ஒரு கேரக்டர் இருக்கு. இப்போ பிஜேபியிலேயே பிஜேபி நடத்துகிற கூட்டங்கள் மாதிரி சூர்யா இளைஞரணி மாநாடு நடத்துறாருன்னா அப்படி இருக்காது. ஏன்னா இளைஞரணியில் வர்றவங்களாம் எமோஷனல் க்ரௌடு, வயசு கம்மியாக இருக்கும், எமோஷனலாக இருப்பான், கொஞ்சம் சோறு ஏறி குதிக்க தான் செய்வான். ஆனால் பிஜேபியில் என்ன சிஸ்டம், மூத்த தலைவர்கள் பக்குவமானவங்க, முதிர்ச்சியானவங்க இருக்காங்க. அதை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது. அப்படி ஏறக்கூடாது, டிசிப்ளினுக்கு வாங்க, வரிசையில் நில்லுங்க, இப்படி உட்காருங்கன்னா கேட்டுக்குவாங்க. அந்த சிஸ்டம் விஜய் கட்சியில் இன்னும் உருவாகலை. அது காவல்துறை அதெல்லாம் புரிந்து கொண்டு தானே பண்ணணும். ஒரு இடத்துல கூட்டம் நடத்துறாங்க, 27,000 பேர் உட்கார வர்றாங்கன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குன்னா பார்க்கணும்ல. இப்போ நெரிசலை விடுங்க சார், ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டே வந்துருச்சு, கூட்டத்துக்குள்ளே யாரோ ஒருத்தன் ஒரு அசம்பாவிதம் பண்ண வர்றான், ஒரு தீய சக்தி உள்ளே வந்துடுறான். குறைஞ்சபட்சம் பெண்கள் குழந்தைகள் எக்ஸிட் ஆகணும்ல. உடனே எக்ஸிட்டே எத்தனை எக்ஸிட் இருந்தது அந்த இடத்துல, சேஃப் எக்ஸிட். இதெல்லாம் கிரௌடு மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எங்கே படிக்கிறாங்க நம்ம ஐபிஎஸ் எல்லாம்? ஐபிஎஸ் ட்ரைனிங்லேயே கிரௌடு மேனேஜ்மெண்ட் இருக்கு. அது தேவைன்னா அதுக்கு மேலே உலகத்தில் பல நாடுகளில் கிரௌட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸே நடத்துகிறாங்க, எப்படிலாம் கிரௌட் மேனேஜ் பண்ணணும்னு. இது என்ன பயிற்சி பெற்று வந்தாங்க?
வீடியோ பார்க்குற 500 போலீஸ் இருந்ததா சொல்றாங்க ஆபீசர்ஸ். அங்கே அந்த வீடியோ பாருங்க, எத்தனை போலீஸ் யூனிஃபார்ம் தெரியுதுன்னு பாருங்க. அதனால அரசாங்கத்திற்கு தார்மீக பொறுப்பு இருக்குன்றதான் பிஜேபியோட குற்றச்சாட்டு. விஜய் மேல குற்றம் இருந்தா நீங்க காவல்துறை வழக்கு போடுங்க. விஜய் என்ன தப்பு செஞ்சாரோ என்ன செக்ஷன்ல வழக்கு போடுங்க. நீங்க முறையான சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துங்க விஜய, அவர் கட்சியை, அவர் நிர்வாகிகளை பண்ணுங்க. நாங்க தடுக்கல. மாநில அரசுக்கு தார்மீக பொறுப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லியிருக்கு.
ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.